இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என்னிடத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
ஆண்டவரே, நீர் என்னிடத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
உறவில் மனிதம் இணையும் காலம் பலிது சிறந்தது. உணவில் இறைவன் உறையும் நேரம் விருந்திது பிறந்தது. உறவில் மனிதம் இணையும் காலம் பலிது சிறந்தது. உணவில் இறைவன் உறையும் நேரம் விருந்திது பிறந்தது. நெஞ்சுக்குள் அன்பு சொல் விழுந்தது, இறைவன் சாயல் மலர்ந்தது. நெஞ்சுக்குள் அன்பு சொல் விழுந்தது, இறைவன் சாயல் மலர்ந்தது. அன்பின் நிறம் வெண்மை, திரு அப்பம் சொல்லும் உண்மை, அழைக்குது நம்மை, அளிக்குது நன்மை. உறவில் மனிதம் இணையும் காலம் பலிது சிறந்தது. உணவில் இறைவன் உறையும் நேரம் விருந்திது பிறந்தது. இடரும் பாதம் நடந்திட திடம் தரும் உணவிது, தொடரும் சோகம் விலகிட உடன் வரும் உணவிது. இடரும் பாதம் நடந்திட திடம் தரும் உணவிது, தொடரும் சோகம் விலகிட உடன் வரும் உணவிது. அன்பில் இல்லை என்றும் இல்லை, அன்பை சொல்லா தெய்வம் இல்லை. உடைந்த உணவிது உலகை இணைக்குது.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, திருவுணவால் நாங்கள் ஊற்றம் பெற்றுள்ளோம். அதனால் அப்பம் பிடுவதிலும் திருத்தூதர் கற்பிப்பதிலும் நிலைத்து நின்று உமது அன்பால் உறுதி பெற்று ஒரே இதயமும் ஒரே ஆன்மாவும் கொண்டவர்களாய் உமது திருவையில் வாழ்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. புனித அந்தோணியாரே, எங்களை ஆதரித்து காப்பாற்றும் காவலரே, பதுவை புனிதரே, புனித அந்தோணியாரே, எங்களை ஆதரித்து காப்பாற்றும் காவலரே, பதுவை புனிதரே, இன்பத்திலும் துன்பத்திலும் பசியிலும் நோயிலும், இன்பத்திலும் துன்பத்திலும் பசியிலும் நோயிலும் உங்களை எதிர்பார்த்து நிற்கின்ற பக்தருக்கு.
ஆறுதல் நீரேதானே. புனித அந்தோணியாரே, எங்களை ஆதரித்து காப்பாற்றும் பாவலரே, பதுவை புனிதரே.